இந்த தாந்திரிக பரிகாரம் செல்வ நிலையை உயர்த்தும், மன மகிழ்ச்சியை பெற்றுத்தரும், இறைவனின் அருளையும் பெற்றுத்தரும். புனுகு நீங்க நல்ல முறையில் வாங்கி தினசரி உங்கள் இரு கைகளிலும் கொஞ்சம் லைட்டாக தடவிங்க. இந்த தினசரி அந்த பணத்தை எண்ணுங்கள். தினசரி அந்த கைகளிலே அந்த கைகளை பணம் எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். எண்ணி உங்களுடைய பாக்கெட்டில் வைங்க. லேடிஸாக இருந்தால் பர்ஸில் வைங்க. நிச்சயமாக செல்வ வளம் பெருகுவதையும் உங்களுடைய செல்வ ஆகர்ஷனையும் நீங்கள் பெறுவீர்கள். நிச்சயமான இது உண்மை. கடைகளுக்கு கூடிய புனுகெல்லாம் ஒரிஜினல் புனுகா எனக்கு தெரியாது. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நல்ல காஸ்ட்லியாக இருந்தாலும் நல்ல புனுகாக வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்துங்க. கட்டாயமாக செல்வம் சேரும், கடன் தீரும், தரித்திர நிலைமை நீங்கும், கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குருவே சரணம், வாராகியே சரணம். நாம் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பார்க்க போகின்றோம். இந்த தாந்திரிக பரிகாரம் செல்வ நிலையை உயர்த்தும், மன மகிழ்ச்சியை பெற்றுத்தரும், இறைவனின் அருளையும் பெற்றுத்தரும். இந்த மூன்று விஷயத்துக்கும் ஒரே தாந்திரிக பரிகாரங்கள். மிக சக்தி வாய்ந்த பரிகாரம், வெற்றியை தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பயனடைய வேண்டும். நீங்கள் டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இந்த செய்யக்கூடிய பரிகாரம் புனுகு பரிகாரம். புனுகு மிக மிக உயர்ந்த தாந்திரீக சக்தி வாய்ந்த பொருட்களில் மிக முக்கியமானது புனுகு. இந்த புனுகு ஒரிஜினலாக கிடைச்சது என்றால் மிகவும் நமக்கு கிடைச்ச ஒரு வரம்னு சொல்லலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா புனுகோட மகிமை மிக மிக உயர்ந்தது. சில தெய்வங்களுக்கெல்லாம் புனுகு சட்டம் தான் சாத்துவாங்க. புனுகு சட்டம் என்றால் நல்லா ஒரிஜினல் புனுகை எடுத்து அதன் மேலே இறைவன் மேலேயே திருமேனியில் சமர்ப்பிப்பது தான் இந்த புனுகு சட்டம் சாத்துவது. நிறைய கோவில்களில் இன்றைய நடைமுறையில் இருக்கு. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், புற்றுள்ள தெய்வங்களுக்கெல்லாம் இந்த புனுகை சாற்றுவது மிகப்பெரிய யோகத்தை தரும். இந்த புனுகை எப்பொழுதெல்லாம் சாற்றலாம், எப்பொழுதெல்லாம் நம்ம வந்து எந்த தெய்வத்துக்கு சாற்றலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். புனுகு என்பது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இன்னைக்கு ஆன்லைனில் நல்லா கிடைக்குது. ஆனால் புனுகு நல்ல ஒரிஜினலாக, முடிந்த அளவுக்கு ஒரிஜினலாக, ஏன்னா ஒரிஜினலாக புனுகுங்கிறது பல ஆயிரங்களை தொடும். தெரிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு ஒரிஜினலாக புனுகு உங்களுக்கு கிடைச்சது என்றால் அதை வைத்து எடுத்துக்கொண்டு நீங்கள் பைரவர் கோவிலுக்கு சென்று அந்த பைரவருக்கு வாய்ப்பு இருந்தால், உங்களால் முடிந்தால் அந்த பைரவருக்கு நீங்க உங்க கையால அந்த சிலைகளில் தடவ முடிந்தால் தடவலாம். இல்லை என்றால் கோவிலுடைய அர்ச்சகரிடம் சென்று ஒரு புனுகு வாங்கி கொடுத்து அவருக்கான ஒரு காணிக்கையும் கொடுத்து உங்கள் அவரு அவர் கையாலேயே உங்க உங்களோட சங்கல்பம் வைத்துக்கொண்டு அந்த புனுகிடம் நீங்க சங்கல்பம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஐயா, இந்த புனுகு நான் உங்களுக்கு தடகிறேன், என்னுடைய கடன் பிரச்சனையும் கஷ்டங்களையும் செல்வத்தை அபிவிருத்தி செஞ்சு கொடுங்க, நீங்கள் எனக்கு வரம் கொடுக்க வேண்டும், ஆசி வழங்க வேண்டும் என்று பைரவரிடம், அது எந்த பைரவராக இருந்தாலும் சென்று இந்த சங்கல்பம் செய்து இந்த புனுகை அர்ச்சகரிடம் கொடுத்து விடுங்கள். அந்த புனுகை அவரை எடுத்து அந்த பைரவர் மேல் தடகும் போ தடவி ஒரு பூஜை செய்யும் போது பைரவர் மனம் மகிழ்வார். வாசனை பொருள்களுக்கு அனைவருமே மயங்குவார்கள், செவி சாய்ப்பார்கள். புனுகு என்பது மிக உயர்ந்த வாசனை திரவியம், மிக உயர்ந்த தாந்திரிக பரிகாரம். செல்வத்தை ஈர்க்கும், வசீகரத்தை கொடுக்கும், கேட்டது கிடைக்கும். அதுக்கு நல்ல புனுகா கிடைப்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு புனுகை வைத்து நீங்க வந்து பைரவருக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை மட்டுமல்ல, வாழ்க்கையுடைய உயரத்துக்கு கொண்டு வரும் செல்வ வளம் கிடைக்கும். இது ஒரு பரிகாரம். ரெண்டாவது, புனுகு நீங்க நல்ல முறையில் வாங்கி தினசரி உங்கள் இரு கைகளிலும் கொஞ்சம் லைட்டாக தடவிக்கிங்க. புனுகு கொஞ்சம் எடுத்து ரெண்டு கையிலையும் தடவிட்டு உங்கள்ட்ட இருக்கக்கூடிய பணங்கள் ஐநூறு ரூபாயா இருந்தாலும் சரி, நூறுரூவாக இருந்தாலும் சரி, இரநூறுவாயா இருந்தாலும் சரி, ஐம்பது ரூபாயா இருந்தாலும் சரி, கொஞ்சம் எடுத்து வைத்துக்கொண்டு இந்த தினசரி அந்த பணத்தை எண்ணுங்கள். தினசரி அந்த கைகளிலே அந்த கைகளை பணம் எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். எண்ணி உங்களுடைய பாக்கெட்ல வைங்க, லேடிஸாக இருந்தால் பர்ஸில் வைங்க. இதை தினசரி பண்ணிக்கிட்டே இருங்க. தினசரி புனுகு வந்து நீங்கள் தட கையில் கொஞ்சமாக தடவிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பணத்தை எண்ணுதல், இல்லை உங்களுக்கான பணமாக இருக்கணும். அந்த பணத்தை வந்து உங்களுக்கு வரக்கூடிய பணமாக இருக்கும். இப்போ ஒரு சம்பள பணம் வருது அப்படின்னா சம்பள பணத்தை எடுத்து இந்த புனுகு லைட்டாக கையில் தடவி, அப்பா இந்த பணம் பெருகணும், நல்ல வழியில பணம் செலவாகணும், இந்த பணம் எனக்கு மகிழ்ச்சியை தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த புனுகு தேய்த்த கைகளால் நீங்கள் பணத்தை எண்ணி உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோவிலையோ பாக்கெட்லேயோ வச்சுக்கிறது என்றால் நிச்சயமாக செல்வ வளம் பெருகுவதையும் உங்களுடைய செல்வ ஆகர்ஷனையும் நீங்கள் பெறுவீர்கள். நிச்சயமான இது உண்மை, செய்து பாருங்கள். இது ரெண்டு. மூன்றாவது, நீங்க ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறீர்கள், தெய்வத்துடைய அருள் வேண்டும், ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் இந்த புனுகு கொஞ்சம் தடவி ஒரு தெய்வத்தை, எந்த தெய்வத்தினுடைய புகைப்படமோ இல்லை விக்கிரகமோ இருந்துச்சுன்னா அந்த விக்கிரகத்தின் மேலேயோ இல்லை புகைப்படத்தின் மேலேயோ ஒரு பொட்டு மாதிரி வைத்து நீங்கள் தெய்வமே எனக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும், ஆசி வழங்க வேண்டும், என்னுடைய பூஜையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு நல்ல வழிகாட்ட வேண்டும், வழிநடத்திட வேண்டும், வாழ்வாங்கு வாழ வைத்திட வேண்டும் என்று உங்களுக்கு மனதிற்கு எந்த தெய்வம் பிடிக்கிறதோ அந்த தெய்வத்திற்கு தினசரி இந்த புனுகினால் ஒரு பொட்டு வைத்தோ இல்லை அந்த கல் சிலையாக விக்கிரகமாக இருந்தால் அதை புனுகு லைட்டாக உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி நீங்கள் அந்த இறைவனை வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக தெய்வ ஆகர்ஷணம் கிடைக்கும், தெய்வ வசியம் கிடைக்கும். இந்த புனுகு என்பது மிக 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 உயர்ந்த பொருள். இந்த புனுகுடைய மகிமை என்பது நீங்கள் அனுபவித்தீர்கள் என்றால் தெரியும். ஆனால் நல்ல புனுகாக இருக்க வேண்டும், அதுதான் இங்கே முக்கியம். கடைகளுக்கு கூடிய புனுகெல்லாம் ஒரிஜினல் புனுகாக எனக்கு தெரியாது, இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நல்ல காஸ்ட்லியாக இருந்தாலும் நல்ல புனுகாக வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்துங்க. கட்டாயமாக செல்வம் சேரும், கடன் தீரும், தரித்திர நிலைமை நீங்கும், கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பைரவருக்கு சாற்றலாம், வாராகிக்கு சாற்றலாம், மற்றும் பெருமாளுக்கு சாற்றலாம். இல்லை உங்களுக்கு மனசுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்துக்கு கட்டாயமாக சாட்டலாம். மிக அரிய நல்ல பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் தரக்கூடிய மிக முக்கியமான தாந்திரிக் பரிகாரம் தான் இந்த புனுகு. இந்த புனுகை நான் சொன்ன வழிகளில் நீங்கள் பயன்படுத்துங்கள். வரக்கூடிய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஆச்சரியத்தை தரும் என்று சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி.